அனைவருக்கும் சாய் சமையலின் அன்பான வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி மாவு யூஸ் பண்ணி நம்ம சூப்பரான இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மாவு புளிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எப்படி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் இட்லி மாவுக்கு நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவு மைதா சேர்த்துக்கோங்க. கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால் நான் ஆஃப் எடுத்துக்கினேன். பெரிய பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் கால் ஸ்பூன் தான் எடுத்துக்கணும். இப்போ இதை தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. க கரண்டியில் பண்ண முடியாது, கையிலே பிசைஞ்சிக்கோங்க. நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சர்க்கரை கொஞ்சம் இலகி கொஞ்சம் தண்ணி வரும். இது நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி தேவைன்னு நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் எடுத்து விட முடியும். இப்போ ஒரு தவாவில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயில் எடுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் விட்டுக்கோங்க. அது வந்து சைஸ். நல்லா வெந்து வரும்போது கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்த பேர் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு நோட் பேப்பர் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த போண்டா செய்கிறது ரொம்பவும் ஈஸி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.